நாலு மணிக்கு எத்தனை எத்தனை பேர் எழுந்திருக்கிறோம்? அஞ்சு மணிக்கு நம்ம எத்தனை பேர் எழுந்திருக்கிறோம்? எட்டு மணி ஆகுது எழுந்திருக்க, ஒன்பது மணி ஆகுது எழுந்திருக்க. பாலுகாரன் ஆறு அடிச்சு பார்க்கறோம், எழும்ப மாட்டோம். காக்கா குருவி சத்தம் போடுது, எழும்ப மாட்டோம். கடன் கொடுத்தாங்க ஆறு அடிக்கிறோம், அதுவும் எழும்ப மாட்டோம். எப்ப பார்த்தாலும் சோம்பல் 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 சோம்பல்னா கரெக்டா அப்புறம் கடைசி நேரத்துல சாம்பல் தான். சோம்பல் கடைசியில சாம்பல் தான் கொண்டு வரும். சாம்பல் ஒன்றும் பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாது. இப்ப அப்படிதான் ஆயிருது நம்ம உடம்பு, சோம்பலாவே போயிட்டோம். சோம்பல் என்ன பண்ணுமா? தூங்கி விழ பண்ணும். இப்ப வரும்போதே சோம்பலாவே பிடிச்சிட்டு வந்து சர்ச்சில் வச்சிடுறது, இங்கே வந்தனே தூங்குறது. இப்ப சோம்பலை நம்ம தள்ளணும், புறக்கணிக்கணும். இயேசுவின் நாமத்துல என் உடம்புக்குள்ள இருக்கிற சோம்பலை உண்டாக்குற, சோர்வை உண்டாக்குற, அசதியை உண்டாக்குறதான காரியங்கள் உடம்பை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணணும். ஆமென், அல்லேலூயா. இப்ப சோம்பல் என்ன பண்ணுது? தூங்கி விழ பண்ணும். தூங்கி விழ பண்ணுகிற மனுஷன் இடத்துல எந்த ஒரு வேலையை கொடுத்து பாருங்க, அவன் செய்ய மாட்டான். நீங்க சோம்பல் உள்ள ஆளா இருந்தா ஜெப அபிஷேகத்தை கொடுக்க மாட்டாரு, தேவ வரத்தை கொடுக்க மாட்டாரு, தேவ வல்லமையே கொடுக்க மாட்டாரு, தேவ மகிமையே கொடுக்க மாட்டாரு, ஒரு தேவ பிரசனத்தை கொடுக்க மாட்டாரு. ஏன்னா சோம்பல் என்ன பண்ணும்? தூங்கி விழ பண்ணும். தூங்கி விட கிடக்க வேண்டியதான். அவனை வச்சு எதுவும் பண்ண முடியாது. சுறுசுறுப்பு உள்ள தான் கர்த்தர் கொடுப்பாரு காரியத்தை.